ONLINE ASTRO Kannan TV பார்த்து மகிழுங்கள்.
உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது ஒருத்தருக்கு தொழிலில் எப்போது வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல செட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். ஒருவருடைய எப்பொழுதும் தொழில் வளர்ச்சி கிடைக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் ரெண்டு குடையனுடைய திசையோ அல்லது ரெண்டாம் வீட்டு அதிபதியோட புத்தியோ நடக்க வேண்டும். அடுத்தது 11 குடையவன் ஒரு திசையோ அல்லது புத்தியோ நடக்க வேண்டும். அடுத்ததாக ரெண்டாம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதியோட சாரத்தில் நிற்பது, 11ஆம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டு அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகருக்கு தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும், தொழிலில் அபார வெற்றி கிடைக்கும். மற்றும் ஒரு திசை நடக்கிறது, அந்த திசைநாதன் அந்த கிரகம் ரெண்டாம் வீட்டு பார்த்தால் கூட அந்த ஜாதகருக்கு செய்கின்ற தொழில் வளர்ச்சி கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை இருக்கு. இப்போ வந்து சனிக்குன்னா 3 7 10 பார்வை. அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா 4 7 8 பார்வை. இப்படி கிரகங்களுக்கு பார்வை இருக்கு. எல்லாத்துக்கும் எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் பொதுவாக உண்டு. அப்போ ரெண்டாம் வீட்டு பார்க்கக்கூடிய ஒரு கிரகத்தோட திசை நடந்தாலும் சரி, அல்லது 11ஆம் வீட்டு பார்க்கக்கூடிய ஒரு திசையோட கிரகம் நடந்தாலும் சரி, நிச்சயம் அந்த ஜாதகருக்கு செய்கின்ற தொழில நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அல்லது ஒரு திசை நடக்கிறது, அந்த திசைநாதன் ரெண்டு குடிநீர் நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலும் கூட கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு செய்கின்ற தொழில நல்லா வளர்ச்சி கிடைக்கும்.
அதே மாதிரி ஒரு கிரகம் ரெண்டாம் வீட்டில் இருந்து அந்த திசை நடத்தினா கூட அந்த ஜாதகருக்கு செய்கின்ற தொழில நல்லா வளர்ச்சி கிடைக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு துலாம் லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறார். அந்த லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் வருவார். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரிஷப ராசியிலிருந்து ஏழாம் பார்வை ரெண்டாம் வீட்டை பார்த்ததுன்னா அந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசை நடந்தால் கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு செய்கின்ற தொழில நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல் இப்ப துலாம் லக்னத்துக்கு 11ஆம் வீடு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சூரிய பகவான். இப்போ ஒருத்தருக்கு சூரிய திசை நடக்கிறது, நிச்சயம் அந்த ஜாதகருக்கு செய்கின்ற தொழில் நல்லா லாபமும் கிடைக்கும், வருமானம் உயர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ ஒரு திசை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப சூரிய திசையே நடக்கிறது. அந்த சூரியன் வந்து இப்ப துலாம் லக்னத்துக்கு 11 குடைவன் லக்னத்துக்கு 7ல அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்துல அவரு லக்னத்தை பார்த்தாலும் கூட நிச்சயம் அந்த ஜாதகருக்கு செய்கின்ற தொழில வருமானம் வரும். ஏன் அப்படின்னா 11 குடைவன் ஏழாம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்க்கிறார். அப்ப லக்னத்தை பார்க்கும் பொழுது கூட அந்த ஜாதகருக்கு வருமானம் நிச்சயம் உயரும். வருமானம் செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கிறார். அப்போ தனுசு லக்னத்துக்கு லாபாதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் வருவார். இந்த சுக்கிர பகவான் வந்து ஒருவேளை வந்து மேசத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிர பகவான் மேசத்தில் இருந்து இப்ப அந்த ஜாதகருக்கு சுக்கிர திசை நடத்துதுன்னா நிச்சயம் வருமானம் உயரும், தொழில நல்லா லாபமும் கிடைக்கும். அதுபோல் ஒரு ஜாதகருக்கு ஒரு திசை நடக்கிறது என்றால் அது 2 கூடையவன் 11 சம்பந்தம் இருந்தாலும் சரி, அல்ல ரெண்டாம் வீட்டை பார்த்தாலும் சரி, அல்லது 11ஆம் வீட்டை பார்த்தாலும் சரி, அல்லது ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்த்தாலும் சரி, நிச்சயம் அந்த ஜாதகருக்கு செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு நட்சத்திரத்தினுடைய சாரத்தில் நின்று அந்த கிரகம் நடத்தினாலும் கூட அந்த ஜாதகருக்கு நிச்சயம் வருமானம் வரும். இந்த மாதிரி தான் ஒரு ஜாதகத்தில் அவைகளை செய்கின்ற தொழில லாபம் வரும் காலங்கள். மற்றபடி இப்போ ஒரு ஜாதகத்துல வருமானம் வரணும் சார், இப்ப அந்த தசா புத்தி வரல நடக்கல அப்படின்னா நீங்க ரெண்டாம் வீட்டு அதிபதி என்ன கிரகம் வருதுன்னு பாருங்க.
11ஆம் வீட்டு அதிபதி என்ன கிரகம் வருதுன்னு பாருங்க. அது எந்த வீட்டில் போய் இருக்கிறாரோ, அது என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வரும். அதே ரெண்டாம் பாவாதிபதியும் 12 பாவத்துல உங்கள் லக்ன ரீதியாக எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்தை நீங்க இயக்குங்க. அப்ப அந்த பாவத்தை இயக்கும் பொழுது கூட நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில நல்ல லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி 11ஆம் வீட்டு அதிபதி எந்த பாவத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த பாவத்தை நீங்க இயக்குங்க. நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும். ரெண்டாம் அதிபதி கர்ம நட்சத்திரம் நிற்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திதிசூனியம் ஆவறது, முடக்கு தோஷம் ஆவறது, இந்த மாதிரி இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில வருமானம் குறையும். அப்போ முடக்க நிவர்த்தி பண்ற கோயிலுக்கு போகணும், திதிசூன்ய பரிகாரம் வாழ்வியல் பரிகாரம் செஞ்சுக்கணும். ரெண்ட கர்ம நட்சத்திரத்துல இருந்தா அந்த கர்ம நட்சத்திரத்துல என்ன கர்ம நட்சத்திரத்துல கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது ஒரு முக்கியமான நாள்ல நீங்க அமாவாசை மற்றும் சில யோகங்கள் காலங்கள்ல நீங்க தானம் சிரமம் செய்யும் பொழுது நிச்சயம் அந்த கர்ம நட்சத்திரத்துடைய பாதிப்பு உங்களுக்கு வராது. நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில நல்ல லாபமும் கிடைக்கும். அப்போ ஒருவருக்கு வந்து தொழில் நல்லா வளர்ச்சி கிடைக்கணும்னா ரெண்டாம் பாவமும் 11ஆம் பாவமும் இயக்குங்க. நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கிரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்கு. நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்து ஆன்லைன் மூலம் என்னிடம் நீங்க ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.